அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்கா முழுவதும் ட்ரம்புக்கு எதிராக வலுக்கும் போராட்டம், திடீர் நெருக்கடியில் அமெரிக்காவினுடைய அரசு. அமெரிக்காவில் ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவிலும் உலகம் முழுவதும் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அரசு ஊழியர்கள் சுமார் இரண்டு லட்சம் பேரை வேலையிலிருந்து நீக்கியுள்ளதாக அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. ட்ரம்ப் அரசு பதவியேற்ற பின்னர் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ட்ரம்ப் நிர்வாகத்தில் அரசாங்க திறன்துறை தலைவர் எலான் மாஸ்க் அரசின் பல்வேறு துறைகளில் உள்ள ஊழியர்களை பணி நீக்கம் செய்தார். செலவின குறைப்பு நடவடிக்கையாக இத்தகைய முடிவுகளை ட்ரம்ப் நிர்வாகம் எடுத்தது. ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தொழிலாளர் அமைப்புகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தன. இந்த வழக்கை விசாரித்த அமெரிக்காவின் பெடரல் கோர்ட் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை மீண்டும் பணிக்கெடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்றது முதல் அரசு ஊழியர்கள் சுமார் இரண்டு லட்சம் பேர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இதுபோன்ற முடிவுகளுக்கு அமெரிக்க மக்கள் பல்வேறு அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் குதித்துள்ளார்கள். சர்வதிகாரத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்க போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம், மீண்டும் ஒரு சுதந்திர புரட்சியை உருவாக்குவோம் என போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளார்கள். நேற்று முன்தினம் சனிக்கிழமை முதல் போராட்டத்தை தொடங்கியுள்ள சூழ்நிலையில் இந்த போராட்டம் ஐம்பது மாகாணங்களில் நானூறுக்கும் மேற்பட்ட பேரணிகளாக விரிவடைந்துள்ளது. பலரும் ட்ரம்புக்கு எதிராக பதாகைகளை ஏந்தி போராடி வருகின்றனர். டவுன் டவுன் சான் பிரான்சிஸ்கோ உள்ளிட்ட மாகாணங்களில் ஒரு கோடிக்கு மேல் போராட்டக்காரர்கள் திரண்டிருப்பதாக ஒருங்கிணைப்பு கமிட்டியினர் தெரிவிக்கின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட ஒருவர் கூறுகையில், ட்ரம்பின் பாசிச ஆட்சி இப்போது ஒழிய வேண்டும். அவர் நீதிமன்றங்களை மீறுகின்றார், நீதி ஆட்சியை மீறுகின்றார். நாடு முழுவதும் இன்னும் போராட்டங்கள் வலுக்கும் என்பதால் ட்ரம்ப் நிர்வாகம் மிக பெரும் நெருக்கடியில் சிக்கியுள்ளது. இந்தியா பிரான்ஸ் இடையே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரஃபேல் போர் விமானம் தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த ஒப்பந்தப்படி பிரான்சிடமிருந்து முப்பத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை இந்தியா கொள்முதல் செய்தது. இதனிடையே பிரான்சிடமிருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்க இந்தியா முடிவு செய்துள்ளது. இந்த போர் விமானங்களை வாங்குவது தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையில் கடந்த ஒன்பதாம் தேதி நடைபெற்ற மத்திய மந்திரி சபை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் பிரான்சிடம் இருந்து மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை வாங்குவது தொடர்பான ஒப்பந்தம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி கையெழுத்தாக உள்ளது. இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட பிரான்ஸ் மந்திரி அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு வருகை தர உள்ளார். டெல்லியில் பாதுகாப்புத்துறை தலைமையிடத்தில் ரஃபேல் போர் விமான கொள்முதல் தொடர்பான ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தாக உள்ளது. இந்த போர் விமானங்கள் கடற்படையுடன் இணைக்கப்பட உள்ளது. இந்த ஒப்பந்தம் உறுதியாகும் பட்சத்தில் இந்தியாவில் உள்ள ரஃபேல் போர் விமானங்களின் எண்ணிக்கை அறுபத்தி இரண்டாக உயர்வடையும் என இந்திய விமானத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அமெரிக்காவின் இலியானிஸ் சிறிய ரக விமானம் வெடித்து சிதறியதில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். அமெரிக்காவின் இல்லியான்ஸில் சிறிய ரக விமான ஒற்றை என்ஜின் கொண்ட விமானம் Cessna C one eighty G விமானம் மின்கம்பிகள் மீது மோதியதில் வெடித்து சிதறியது. இந்த விபத்தினால் விமானத்தில் பயணித்த இரு பெண்களும் இரு ஆண்களும் என நால்வர் உயிரிழந்துள்ளார்கள். இருப்பினும் விபத்து குறித்த மேற்பட்ட தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. விபத்து குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றார்கள். அண்மைய சில நாட்களாகவே அமெரிக்காவில் தொடர்ச்சியாக விமான விபத்துக்கள் இடம்பெறுவதும் அதில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதும் அமெரிக்காவில் விமான பயணத்தை மேற்கொள்வோர் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்காலிக போர் நிறுத்தத்தை மீறி உக்ரைனில் ரஷ்யா தாக்குதல், ஜெலன்ஸ்கி பரபரப்பு குற்றச்சாட்டு. உக்ரைனில் நேற்றைய தினம் ஈஸ்டர் ஞாயிறை முன்னிட்டு ஒரு நாள் போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் என ரஷ்ய தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டது. உக்ரைனில் தற்காலிக போர் நிறுத்த அறிவிப்புக்கு பின்னும் ரஷ்யா தாக்குதலை நிகழ்த்தியதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குற்றம் சுமத்தியுள்ளார். மூன்று ஆண்டுகளை கடந்தும் உக்ரைனில் நீடிக்கும் சண்டைக்கு தற்காலிக தீர்வாக ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படும் என ரஷ்ய தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் சனிக்கிழமை இரவு தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை காலை வரை பல்வேறு குண்டுவீச்சு தாக்குதல்கள் உக்ரைன் எல்லைக்குள் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக உக்ரைன் அதிபர் இன்று தெரிவித்திருப்பதுடன் உக்ரைன் ரஷ்யா போரில் இவர்கள் வெளியிடப்பட்ட இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தையும் கடைபிடிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் மேற்கொண்டிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா இடையிலான சண்டைக்கு தீர்வு காணும் நோக்கத்தில் மேற்கண்ட தற்காலிக போர் நிறுத்தத்தை மேலும் முப்பது நாட்களுக்கு நீட்டிக்க தங்கள் தரப்பு விரும்புவதாகவும், ஆனால் ரஷ்யா இதே பாணியில் தாக்குதல்களை நடத்தினால் உக்ரைனும் தீவிர எதிர்வினை ஆற்றும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலியாவின் சில பகுதிகளை தாக்கிய சக்தி வாய்ந்த அலைகளில் சிக்கி ஐந்து பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்கள். அத்துடன் நியூ சவுத் வேல்ஸ் மற்றும் விக்டோரியா மாநிலங்களின் கடற்கரைகளில் மேலும் இருவர் காணாமல் போயுள்ளார்கள். தெற்கு நியூ சவுத் வேல்ஸில் உள்ள டாத்ரா அருகே சனிக்கிழமை அன்று நீரில் மிதந்த ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி எட்டு வயது மீனவர் ஒருவரும் இரண்டு ஆண்களும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் உயிரிழந்து கிடந்த ஒரு நாளுக்கு பின்னர் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சிட்னி அருகே நீரில் அடித்துச் செல்லப்பட்ட ஒருவரை மீட்புப் படையினர் தேடி வருகின்றனர். வெள்ளிக்கிழமையும் ஒரு குழுவினர் விக்டோரியாவின் சான் ரெமோவாவில் கடலில் அள்ளுண்டு செல்லப்பட்ட நிலையில் பெண்ணொருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதோடு ஆணொருவரும் காணாமல் போயுள்ளார். அதில் பெண்ணொருவர் கரைக்கு திரும்பிய நிலையில் மற்றொரு பெண்ணும் ஆணும் கடலில் அள்ளுண்டு செல்லப்பட்டுள்ளதாக விக்டோரியா போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு மாநிலங்கள் ஆபத்தான நிலைகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் அறுநூற்றி முப்பது பேர் கண்காணிப்பில்லாத கடலில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தரவுகளை சுட்டிக்காட்டிய அவர், உயிர்காக்கும் சேவையின் உறுப்பினர்கள் இருக்கும் கடற்கரைகளுக்கு செல்லுமாறு விடுமுறைக்கு வருபவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்படுகின்றாரா ஷேக் ஹசீனா? இன்டர்போல் உதவியை வங்கதேசம் நாடியதால் திடீர் பரபரப்பு. இந்தியாவின் அண்டை நாடான வங்கதேசத்தில் சுதந்திர போராட்ட வீரர்களின் வாரிசுகளுக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து கடந்த வருடம் மாணவர்கள் போராட்டம் வெடித்தது. இதன் தொடர்ச்சியாக நடந்த வன்முறையில் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் கட்சியின் ஆட்சி கவிழ்ந்தது. கடந்த ஆகஸ்ட் மாதம் ஷேக் ஹசீனா பிரதமர் மாளிகையில் இருந்து தப்பி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இன்று அவர் இந்தியாவிலேயே தங்கியுள்ளார். வங்கதேசத்தில் முகமது யூனிஸ் தலைமையில் அமைந்த இடைக்கால அரசாங்கம் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்த பல்வேறு முயற்சிகளை செய்து வருகின்றது. ஷேக் ஹசீனா பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ள ஒரு நபராக காணப்படுவதாக அந்நாட்டு நீதிமன்றங்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சூழலில் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்க வலியுறுத்தி இன்டர்போலுக்கு பங்களாதேஷ் கோரிக்கை விடுத்துள்ளது. ஷேக் ஹசீனா மட்டுமின்றி பல்வேறுபட்ட வன்முறைகள், ஊழல் மோசடிகளில் சிக்கிய பன்னிரண்டு பேருக்கு எதிராக ரெட் நோட்டீஸ் பிறப்பிக்க கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறை அமைப்பில் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள் இடம்பெற்றுள்ளது. வெளிநாடுகளில் பதுங்கியிருக்கும் சர்வதேச குற்றவாளிகளையும் மற்றும் சொந்த நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் குற்றவாளிகளை பிடிப்பதற்கும் இந்த அமைப்பு உதவி புரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. காசாவில் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், வாடிகனில் போப் பிரான்சிஸ் வெளியிட்ட ஈஸ்டர் செய்தி. நேற்றைய தினம் ஈஸ்டர் திருநாளையொட்டி கத்தோலிக்க திருச்சபையின் தலைவரான போப் பிரான்சிஸ் மக்களை நேரடியாக சந்தித்தார். வாடிகன் சதுக்கத்தில் கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை நோக்கி புனித பேதுரு பேராலயத்தில் இருந்தவாறு கையசைத்து ஈஸ்டர் செய்தியை பகிர்ந்து கொண்டார். உலக அமைதியை வலியுறுத்திய போப் பிரான்சிஸ் தன்னுடைய உரையில், காசாவின் நிலைமை இன்று மோசமாக உள்ளது, பரிதாபகரமானது. பசியால் வாடும் மக்களுக்கு உதவ நாம் முன்வர வேண்டும். இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தில் துன்பப்படும் மக்களுடன் தனது எண்ணங்கள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். காசா எல்லையில் உடனடி போர் நிறுத்தம் வேண்டுமென முறையிடுவதாகவும், பணைய கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்டோருக்கு கிடைக்கும் மனிதாபிமான உதவிகள் தடையின்றி உள்ளே செல்ல அனுமதிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். எண்பத்தி எட்டு வயதான போப் பிரான்சிஸ் சுவாச கோளாறு காரணமாக பிப்ரவரி பதினான்காம் தேதி மருத்துவமனைக்கு சென்ற அவர் முப்பத்தி எட்டு நாட்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி வாடிகனுக்கு திரும்பியமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஈரான் உடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் சென்று கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவின் ஆதரவு இல்லாவிட்டாலும் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது வரையறுக்கப்பட்ட இராணுவ தாக்குதலை மேற்கொள்வதற்கான தயார் நிலைகளை இஸ்ரேல் இராணுவம் செய்து வருவதாக இஸ்ரேல் அரசை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக ட்ரம்ப் இராஜதந்திரத்துக்கு அழுத்தம் கொடுக்கும்போது நெதன்யாகு அமெரிக்காவை விடுத்து தனிப்பட்ட ரீதியில் ஈரானின் அணு உலைகள் மீது தாக்குதலை நடத்த ஒரு பரந்தளவிலான நோக்கம் திட்டங்களை கொண்டிருப்பதாகவும் இது தொடர்பான ஒத்திகைகளை இஸ்ரேல் ஆரம்பித்திருப்பதான செய்திகள் வெளியாகியிருந்தன.
ஆனால் அமெரிக்கா ஈரான் இடையில் மீண்டும் ஒப்பந்தம் கச்சாத்திடப்படும் சூழ்நிலையில் இந்த ஒப்பந்தத்தை குழப்பும் விதமாக இஸ்ரேலின் உடைய இந்த தாக்குதல்கள் அமையலாம் என பலரும் அச்சம் வெளியிட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவது குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஈரானின் தரைப்படை தளபதி அப்படியொரு தாக்குதலை இஸ்ரேல் வான்படை ஈரானுக்குள் நடத்தினால் சில நிமிடங்களில் இஸ்ரேலின் உடைய தலைநகரம் டெல் அவிவை முற்றாக தரைமட்டமாக்கி விடுவோம். அத்தகைய அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் ஆயுதங்கள் எங்களுடைய இராணுவத்தின் வசம் இருப்பதாகவும், ஒருவேளை இஸ்ரேல் அந்த தவறை செய்தால் இஸ்ரேலினுடைய தலைநகரம் மிக கடுமையான முறையில் சிதைக்கப்படும் என மிக கடுமையான எச்சரிக்கையை பகிரங்கமாக விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.